ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, என் அன்பு பிள்ளையே, உன்னோடு நான் பேசணும், பேசியே ஆக வேண்டும். ஆமாம் போங்கள் என்று என்னை எப்பொழுதும் உதாசீனம் செய்வது போல என்றும் உதாசீனம் செய்துவிட்டு செல்லாதே தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை பற்றி முக்கியமான பல விஷயங்களை உன்னிடத்தில் நான் பேச வேண்டும். நீண்ட நாட்களாக உன் வாழ்வின் சிக்கலான சவாலான விஷயங்களுக்கு விடை தேடிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? பல முறை மனம் தளர்ந்து போயிருந்தாலும் உன்னுடைய நம்பிக்கை இன்னும் தளரவில்லை. இப்பொழுது அந்த முயற்சிகளுக்கு நிறைவு கிடைக்கப் போகின்றது. முன்னர் உனக்கு சரியான ஆலோசனையும் நம்பகமான மனிதர்களும் இல்லாமல் இருந்தது. ஆனால் இனி உனது பாதையில் சரியான நபர்கள் வந்து சேருவார்கள். அவர்கள் கூறும் வழிகாட்டுதல்கள் உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்துக்கு காரணமாகும். நீ கேட்காமலேயே உனக்கு உதவிகள் வந்து சேரும். அதுவும் சரியான நேரத்தில் சரியான வடிவில் நான் உனக்காக அந்த வழியையும் அந்த மனிதர்களையும் ஏற்படுத்திவிட்டேன். நம்பிக்கையோடு இரு தங்கமே. தீர்வு உன் வாசல் வரை வந்து கொண்டிருக்கின்றது. உன் இல்லத்தில் நீ விளக்கேற்றி வைத்துவிட்டு என்னை நினைத்து எப்பொழுதும் கண்ணீர் வடிக்கின்றாயே, எதற்காக? அந்த ஒளி இனி அணையவே அணையாது தங்கமே. எனக்காக ஏற்றிய விளக்கின் ஒளி உன் வாழ்வின் ஒளியாக மாறும். நீ மனமாற நினைத்து ஏங்கிய கனவுகள் இப்பொழுது நனவாகி உன் கரம் வந்து சேரும். உன் லட்சியம் நிறைவேறப் போகின்றது. தடைகள் அனைத்தும் அகன்றுவிடும். இனி உன் வாழ்க்கையில் செல்வமும் மகிழ்ச்சியும் நலமும் நிம்மதியும் நிறைந்து இருக்கும். ஒளியாய் சந்தோஷமாய் நீ வெளிச்சமாய் பரவ போகின்றாய். உன் தவறுகளுக்கு எப்பொழுது என்னிடம் நீ மனம் விட்டு மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டாயோ அப்பொழுதே அவை அனைத்தையும் நான் மன்னித்து விட்டேன். மீண்டும் அந்த தவறுகளை நினைத்து நீ வருந்தவே வேண்டாம். நீ எடுக்கும் முடிவுகளில் எப்பொழுதும் போல உறுதியாக இரு. எந்த குழப்பமும் உன் மனதிற்குள் கொண்டு செல்லாதே. உனக்குள் பல நல்ல திறமைகள் உள்ளன. வெளிப்படுத்த சரியான வாய்ப்பு அமையாமல் இருந்து வந்தது. இனி அதற்கான வாய்ப்பு வரும் உனக்கு. மனம் தளர்ந்து விடாதே, மனம் சோர்ந்து விடாதே. நான் உன்னை கைவிடவில்லை. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நீ தைரியமாக உன் முடிவுகளை செயல்படுத்தி நிம்மதியாக வாழ்க்கையை வாழத் தொடங்கு.
அந்நேரமும் நான் உன்னைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். என் மீது நம்பிக்கை வை. உன்னுடைய அத்தனை கனவுகளையும் நான் நிறைவேற்றுவேன். உனக்கு நல்லதை நான் நடத்தி தருவேன். நீ எப்பொழுதும் போல என்னை உதாசீனம் செய்து கொண்டே இருக்காதே. என் மூலமாகவே பல நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்கும். அதை நீ உணர்வாய். உணரும் தருவாயில் என்னிடம் வந்து கண்ணீர் விட்டு கதறி அழுவாய். ஆனால் உன் மகிழ்ச்சியில்தான் என்னுடைய மகிழ்ச்சி இருக்கின்றது. இனி எப்பொழுதும் உன்னை நான் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.